World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மிக சிறப்பான முறையில் தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு மிக அற்புதமான ஒரு முயற்சி செய்து ஈரோடு மாநகரில் முதல் முறையாக இந்த கூட்டங்கள் கூட்டப்பட்டு ஒரு சிறப்பான ஒரு மாநாடு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய, தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடியது, தலைமை சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கனகாம்பாள் மேடம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் முதலில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கைத்தட்டல் இருக்கும்போது அந்த இடத்துக்கு நீங்க வர முடியும். என்னைக்குமே வந்து ஒருத்தர் வாழ்த்தும் போது நம்மளையே அறியாம கைத்தட்டக்கூடிய பழக்கங்கள் வரும்போது தான் நம்ம அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். மிக சிறப்பான ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் அவருடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் அணிகளுக்கும் உண்மையாலுமே ஒரு சிறப்பான ஒரு மாநாடு தான், பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா நிறைய மாநாடுகள் நடந்தாலும் மகளிருக்கின்ற ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தி சிறப்பான முறையில வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுல வந்ததுக்கு ஒரு 3 டிப்ஸ் மட்டும் சுருக்கமா ஷார்ட்டா சொல்லு. ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய பேர்த்துக்கு விருது கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நானும் நிறைய மாநாடு நடத்தினதோட வலி வேதனைன்னு தெரியும். அது அவங்களுக்கு மேடையில் இருக்கிறவங்களுக்கு, அது பொறுப்பெடுத்து செய்யறவங்களுக்கு தான் அது தெரியும். அதனால முதலில் வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தெரிஞ்சுக்க. ஏன்னா பெண்கள் வந்து இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது எதுன்னா தங்கம். இந்த தங்கம் எந்த நாளில் வாங்கினால் சிறப்பாக சேரும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடியது தங்க சேமிப்பு, பண சேமிப்பை விட நம்மளுடைய தங்க சேமிப்பு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் எடுக்கும் பொழுது தங்கம் வாங்குறதுல ரொம்ப உகந்த நாள் என்ன நாள் சொல்றான்? நம்ம எல்லாருமே சொல்லக்கூடியது வியாழக்கிழமை நாள். வியாழக்கிழமை நாள் தானே. ஆனா அதை விட ரொம்ப சிறப்பான நாள் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள். செவ்வாய்க்கிழமை நாள்ல குரு ஓரையில நீங்க தங்கம் வாங்குவதன் மூலமாக தங்க சேமிப்பு வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதே நேரத்துல அந்த சங்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மங்களக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடியது வந்து செவ்வாய்தான். அதனாலதான் அந்த மங்களமான ஒரு பொருளை வந்து தங்கத்தை வாங்குவது செவ்வாய்க்கிழமை நாள்ல குரு ஓரையில வாங்கி பாருங்க, தொடர்ந்து கண்டிப்பா தங்க சேமிப்புகள் ரொம்ப அதிகரிக்கும். இதை யாராவது ஒருத்தர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றி கொடுக்கும். யாரெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க செவ்வாய்க்கிழமை நாள்ல பெண்கள்?
யாருமே வாங்கினது இல்லைங்களா? நீங்க வாங்குவீங்க. செவ்வாய்க்கிழமை நாள்ல யாரோ வாங்கியிருக்கிறீங்களா தங்கம்? சரி, இதுக்கப்புறம் வாங்குவீங்களா? இதுக்கப்புறம் வாங்குறவங்க மட்டும் கை தட்டுங்க, வாங்காதவங்க கை தட்டுங்கன்னு சொன்னேன். அப்ப எத்தனை பேர் வாங்குறேன்னு தெரிஞ்சு போயிருமில்ல. என்னைக்குமே வந்து தங்கம் வாங்கக்கூடியது ரொம்ப முக்கியம். ஏன்னா தங்கம் வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திர நிலையை வந்து போக்கக்கூடிய சக்தி தங்கத்துக்கு மட்டும் உண்டு. அதனாலதான் அந்த காலத்துல ராஜாக்கள், இந்த காலத்துல இருக்கிற வசதி வாய்ப்பை படைச்சவங்க, நம்முடைய பிரகாஷ் ஐயா 10 கைக்கு 10 மோதிரம், எந்த தரித்திரமும் நம்மளுடைய வந்து அண்டக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் தான் அந்த தங்கத்தை வந்து கையில போட்டுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். யாரு கையில தங்க ஆபரணம் இல்லாம உடம்புல இல்லாம இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த பண தட்டுப்பாட்டு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க வேணா டெஸ்ட் எடுத்து பண்ணி பாருங்க, யார் யாருக்கெல்லாம் பண கஷ்டம் இருக்குது அப்படின்னு பண தட்டுப்பாடு இருக்குதோ அவங்களெல்லாம் தங்கங்கள் குறைவா தான் இருக்கும். அதனால தங்கத்துக்கு உலோகத்துக்கு ஒரு வைப்ரேஷன் சக்தி இருக்குது. அதை நீங்க நல்ல முறையில ஃபர்ஸ்ட் பெண்கள் கடைபிடிங்க. அதனால பெண்களுக்கு வந்து காதுல தோடு, கழுத்துல தங்க செயின், இந்த மாதிரி எல்லாம் பெண்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ஏன்னா அந்த மகாலட்சுமி கடாட்சம் அவங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். தங்கம் உடம்புல குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களோட முகத்தை தேஜஸ் குறைஞ்சிரும். அதை நிறைய போட்டு பாருங்க, அவங்களே அறியாம அவங்க கூட ஒரு 100 பேர் இருக்கிற அளவுக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து முதல் டிப்ஸ். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஜோதிடத்துல நீங்க ஜெயிக்கணும். என்னைக்குமே பெண்கள் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஜோதிடத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஜோதிடர் உருவாகணும். ஒரு குடும்பத்துல ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக உருவாகணும். உருவாகணுமா வேண்டாங்களா? உருவாகணும்னு நினைக்கிறவங்க கைத்தட்டுங்க, உருவாக வேண்டான்றவங்க கைத்தட்டாதீங்க. என்ன காரணம் கைத்தட்ட சொல்ற காரணம்னா, பக்கத்தால தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி விட்டு என்னமோ சொல்ல வந்தாங்க அப்படின்ற ஒரு உணர்வு பக்கத்தால கிடைக்கும். அதனால வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வீட்டுல ஒருத்தர் ஜோதிடம் கத்துக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கங்க. ஏன்னா இது ஒரு குடும்ப கல்வியாக வர வேண்டும். ஜோதிட கல்வி என்பது ஒரு குடும்ப கல்வியாக வர வேண்டும். அதனால அந்த குடும்ப கல்விக்கு எப்பயுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அந்த குடும்பத்துல வரக்கூடிய நல்லது கெட்டது விஷயங்களுக்கெல்லாம், ஓ இதனாலதான் இது நடந்திருக்குது, அப்ப இது காரணம் வந்து கணவர் இல்ல, இது காரணம் மனைவி இல்ல, இது காரணம் குழந்தைகள் இல்ல, கிரக நிலைகளால இந்த மாற்றங்கள் வருது. அப்ப இது நிலையா நிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையா நிக்காது. கொஞ்ச நாள்ல ஒரு மாற்றம் என்பதுதான் நிரந்தரம். வாழ்க்கையில எது நிரந்தரம்னா மாற்றம் ஒன்று நிரந்தரம். அது கிரக நிலைகள் நகர்வுகளுக்கு தகுந்தாற போல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்ப கல்வியாக எடுத்துக்கொண்டு குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் உங்களுடைய குழந்தைகள், உங்களோட மனைவிகள் அல்லது உங்களுடைய கணவன்மார்கள் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் ஒரு பேசிக்கான அடிப்படையாச்சும் ஒரு ஜோதிடம் கற்றுக்கொள்வதன் மூலமாக எதிர்காலத்துல வரக்கூடிய பல வகையான இன்னல்கள் இருந்து மன நிறைவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த ரெண்டு விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. மூணாவது ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும், ஆடை. இந்த ஆடை எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஹாலிடே லீவு, அதனால நான் அந்த அன்னைக்கு போய் எடுத்துக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தோணும். ஆனா அந்த நாளை விட குழந்தைங்களுக்கு புதன்கிழமை நாள்லயும், ஆண்களுக்கு வியாழக்கிழமை நாள்லயும், பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள்லயும் துணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த துணினால உங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பு தொந்தரவு வராது. அது எடுக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் சக்தி உங்களுக்கு பலமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதனால இதை நீங்க எல்லாருமே ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த 3 விஷயத்தை மட்டும் போதும், ஏன்னா மீதி இருக்கிறதெல்லாம் 3 விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய மகரிஷி ஜோதிட பயிற்சி மையத்தின் சார்பாக வந்து அடிப்படை ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம், முதுநிலை ஜோதிடம், எளிமையான முறையில பலன் சொல்லக்கூடியது எம்எம் சிஸ்டம். அதை ஒண்ணு மட்டும் ஜோதிடத்துக்கு மட்டும் சொல்லிடுறேன், எல்லா மேடைக்கும் சொல்றது. சிறந்த ஜோதிடரா வருவதற்கு உங்களோட ஜாதகத்துல புதனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அவங்க இயற்கையாவே சிறந்த ஜோதிடர்களாக வருவாங்க. அதனால இத 3 விஷயத்தை நீங்க உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுல ஏதோ ஒண்ணு வரலைன்னா கூட அதுக்குரிய பரிகாரத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. குருவோட நட்சத்திரத்துல கிரகங்கள் இல்ல அப்படின்ற பட்சத்துல இருந்தது அப்படின்னா நீங்க ஜோதிடம் சொல்லுவதற்கு முன்னாடி உங்களுக்கு குருநாதருடைய பேரு, சொல்லி கொடுத்த குருமாருடைய பேரை சொல்லுங்க. அதை சொல்றது உங்களுக்கு வருத்தம் இல்லை, கொஞ்சம் கவலையா இருக்குன்னா குரு வாழ்க குருவே துணை அப்படின்னு சொல்லிருங்க. அதுக்கு அடுத்து வந்து புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை அப்படின்னா ஜோதிடத்துல சிறந்த முறையில் வரும்னா நீங்க படிச்சதுக்கு உங்க பேருக்கு அடுத்தது D astro, B astro, ME அஸ்ட்ரோன்னு போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது கேதுவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா உங்களோட பேருக்கு முன்னாடி உங்களுக்கு வாங்கப்பட்ட ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ரத்னா அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். வாங்கியிருந்த பட்டத்தை முன்னாடி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தினுடைய வளர்ச்சிகளும் ஒரு உத்வேகங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத சொல்லி இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய மகளிரணி கூட்டமைப்பு நால்வர்கள் மட்டும் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தன் சார்பாக ஒரு சிறப்பு செய்கிறோம். கனிமொழி மேடம், கனகாம்பாள் மேடம், ஒரு 4 பேர் மட்டும். கீதா மேடம் வாங்க, மீனாட்சி, சத்யாக்கா இருக்கீங்களா? சத்யாக்கா, இவங்க 4 பேர் அப்படியே எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தன் சார்பாக ஒரு சிறப்பு செய்கிறோம். இந்த சிறப்பு செய்யறத வந்து ஒரு நிமிடம் அவங்களுக்கோசரம், இல்லைன்னா எங்களுக்கோசரம், இல்லைன்னா உங்களுக்கோசரம், யாரோ ஒருத்தருக்கோசரம் கஷ்டப்படாம எந்திரிச்சு நின்று ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா சிறப்பாக இருக்கும்.
எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தினுடைய மகளிரணி செயலாளர் செல்வகுமாரி மேடம் அவர்கள், எங்களுடைய அறிவித்தினுடைய இணை செயலாளர் மணிமுருகேச ஐயா அவர்கள், நாங்கள் மூவரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்கிறோம். நாங்கள் போட்டுறோம். நாங்கள் சொல்லும் போது ஒரு கைத்தட்டு தட்டுனீங்கன்னா அவங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கும். சரிங்களா?